வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டிற்கான முதலாவது சட்டப்பேரவை கூட்டம் இன்றுடன் நிறைவடைகிறது. இன்று எதிர்க்கட்சியினர்கள் கேட்ட ஒவ்வொரு கேள்விகளுக்கும் சரமாரியான பதிலை கொடுக்க முடியாமல் திணறிய ஸ்டாலின் அவர்கள் கடைசியாக எதிர்க்கட்சியின் காலை பிடிக்கும் விதமாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் ஒருவேளை தனிப்படை அமைத்து விசாரணை செய்து வரக்கூடிய புலன் விசாரணை அதிகாரிகள் அந்த சார் திமுகவை சார்ந்தவர்களாக இருந்தால், முக்கிய பொறுப்பில் இருந்தால் நிச்சயம் எனது பதவியை ராஜினாமா செய்ய தயார் என்ற வாக்குறுதியை எதிர்க்கட்சியினருக்கு சபாநாயகர் அப்பாவு அவர்களது முன்பாக தெரியப்படுத்தியுள்ளார். கடந்த 3 வாரங்களாகவே யார் அந்த சார், அண்ணா பல்கலைக்கழக பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி வேண்டும், ஏன் குற்றவாளி கைது செய்யப்பட்ட பிறகும் அவர் வெளியே சுதந்திரமாக சுற்றித் திரிந்தார் என்றும், 5 மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கியதன் காரணமாகத்தான் அவரை மீண்டும் கைது செய்துள்ளீர்கள். குறிப்பாக அவரது வீட்டில் எடுக்கப்பட்டுள்ள 2 பெட்டிகள் முழுவதுமான ஆவணங்கள் பற்றியான தகவல் வெளியாகவில்லை என்றும், யாருக்கெல்லாம் இவர் தொந்தரவு கொடுத்துள்ளார், யாரெல்லாம் இவரால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்ற தகவல்களும் தற்பொழுது வெளிவர தொடங்கிவிட்டது. குறிப்பாக ஞானசேகரன் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியது திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்தான் என்று திமுகவிற்கு எதிராக சட்டப்பேரவையிலேயே அதிமுக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதற்கு பதிலளித்த ஸ்டாலின் அவர்கள், அப்படி ஒருவர் இருந்தால் நிச்சயமாக ஆதாரங்கள் அனைத்தும் அவருக்கு எதிராக இருந்தால் எனது பதவியை ராஜினாமா செய்ய தயார் என்றும் தெரிவித்திருப்பது சட்டசபையில் பேரதிர்ச்சி ஆழ்த்தியுள்ளது. சபாநாயகர் இந்த விவகாரத்தை முடிங்கள் என்றும், ஏற்கனவே 3 நாட்களுக்கு முன்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அதற்கான விளக்கத்தையும் பேசிவிட்டோம், மீண்டும் அதை பற்றி பேச வேண்டாம், வேறு ஏதாவது பேசுங்கள் என்றும், தொகுதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுங்கள் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் மீண்டும் மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் குற்றவாளி ஞானசேகரனுக்கு பின்னால் அந்த சார் என்பவர் இருந்தால், அது திமுகவை சார்ந்த முக்கிய நபராக இருந்தால் உடனடியாக எனது பதவியை ராஜினாமா செய்ய தயார் என்று ஸ்டாலின் அவர்கள் கூறியிருப்பது மீண்டும் பரபரப்பை அப்பகுதியில் உள்ள ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களுக்கும் திமுக எம்எல்ஏக்களுக்கு பேரதிர்ச்சியை ஆழ்த்தியுள்ளது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு கம்பீரமான எதிர்த்து கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்தும் திமுகவிற்கு மரண அடியாக அமைந்திருப்பதாக அதிமுகவின் தொண்டர்கள் சட்டசபைக்கு வெளியே எடப்பாடியை கொண்டாடி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்ட கேள்வி சரிதானா? ஸ்டாலின் பதவியை ராஜினாமா செய்யலாமா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.